நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் முதன் முதலாக ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கிய திரைப்படத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அது என்ன திரைப்படம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நடிப்பின் இலக்கணம் என கூறப்படுபவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஹீரோவாக நடித்து வந்த சிவாஜி ஒரு கட்டத்திற்கு மேல் இனிமேல் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் நடிக்க முடிவு செய்திருந்தார். ஹீரோவாக எப்படி முத்திரை பதித்தாரோ அதே போலத்தான் தான் ஏற்று நடித்த ஒவ்வொரு குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் மக்கள் மனதிலே பதிய வைத்திருந்தார். ஆனால் குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடிக்க துவங்கிய பின் தயாரிப்பாளரிடம் சம்பளம் குறித்து எதுவுமே பேச மாட்டாராம் சிவாஜி கணேசன். தன்னை படத்தில் நடிக்க வேண்டும் என்று கேட்கும் தயாரிப்பாளரிடம் இந்த கதாபாத்திரத்துக்கு எவ்வளவு தர வேண்டும் நினைக்கிறீர்களோ அதை மட்டும் கொடுங்கள் போதும் அப்படின்னு சொல்லிவிடுவாராம் நமது சிவாஜி கணேசன். அப்படி அவர் நடித்த ஒன்ஸ் மோர் திரைப்படத்திற்காக முதலில் நூறு ரூபாய் மட்டுமே சம்பளமாக வாங்கியிருக்கிறார். பின் படத்தின் வியாபாரம் முடிந்த நிலையில் சிவாஜி கணேசனுக்கு பத்து லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுத்திருக்கிறார் S S S A Chandrasekhar. இதனைத் தொடர்ந்து கமல் நடிப்பில் வெளிவந்த தேவர் மகன் திரைப்படத்திற்காக நடிகர் சிவாஜி கணேசனுக்கு இருபது லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு ரஜினி இணைந்த சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படம் தான் படையப்பா திரைப்படம். இப்படத்தில் ரஜினிகாந்தின் தந்தை கதாபாத்திரத்திலே சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். மக்கள் மனதிலிருந்து இன்று வரை நீங்கா ஒரு இடத்தை பிடித்த கதாபாத்திரம் அப்படின்னே கூட சொல். இப்படம் வியாபாரம் முடிந்த பின்பு தயாரிப்பாளரிடமிருந்து சிவாஜி கணேசனுக்கு ஒரு காசோலை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இதை தான் தனது மகன் ராம்குமார் தான் கொடுத்திருக்கிறார். காசோலையை பார்த்த ராம்குமார், அப்பா இதிலே ஒரு கோடி என்று போடப்பட்டிருக்கு என்று கூறியிருக்கிறார். தயாரிப்பு தரப்பிலிருந்து ஒரு பூஜ்ஜியத்தை அதிகமாக போட்டிருப்பாங்க, பத்து லட்சம் தான் சம்பளமாக இருக்கும் என சிவாஜி கணேசன் சொல்லியிருக்கிறார். பின் தயாரிப்பாளருக்கு போன் செய்து பேசிய சிவாஜி கணேசன் காசோலையிலே ஒரு கோடி என தவறாக சம்பளம் போடப்பட்டுள்ளது என தெரிவித்திருக்கிறார். இதற்கு தயாரிப்பாளர் தரப்பு, இல்ல சார் சரியாத்தான் போட்டிருக்கு, ரஜினிகாந்த் சார் தான் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக கொடுக்க சொன்னார் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனம் சொல்றாங்க. இந்த விஷயம் நடந்த பிறகு ரஜினிகாந்துக்கு நன்றி தெரிவித்த சிவாஜி கணேசன் கடிதம் கூட எழுதினாராம். நாம் எவ்வளவு பெரிய இடத்திற்கு சென்றாலும் நம்முடைய மூத்த கலைஞரை எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கு ரஜினிகாந்த் இது ஒரு உதாரணமாகவே சொல்லலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். அது வரைக்கும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலே வெறும் இருபது லட்சம் ரூபாய் தான் நமது சிவாஜி கணேசனுக்கு அதிகபட்ச சம்பளமாக, அதுவும் கமல் நடிப்பிலே வெளிவந்த அந்த திரைப்படத்திற்காண்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக ரஜினி நடிப்பில் வெளியான படையப்பா திரைப்படத்திற்கு சம்பளம் எதுவும் கொடுக்காமல் வியாபாரம் முடிந்த பின்புதான் நமது படையப்பா திரைப்படத்திற்கு சிவாஜி கணேசன் நடிப்பிற்குரிய சம்பளம் என்பது ஒரு கோடி ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு கோடி ரூபாய் சம்பளம் என்பது ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதன் பேரில் ரஜினிகாந்துடைய பேச்சை கேட்டு அந்த தயாரிப்பு நிறுவனம் சிவாஜி கணேசனுக்கு வழங்கியிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்குமே இன்று வரைக்குமே அவர் நடிப்பு இன்று மட்டுமல்ல இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய நடிப்பை அவருடைய அவரை விட நடிகர் நடிகர் நடிப்பிலே உயரத்தை தாண்டக்கூடிய நபர்கள் யாரும் இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.